இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா நிகழ்ச்சியாக மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி வருகிறோம். மிகச் சிறப்பான இந்த நிகழ்ச்சி இன்னும் சில நிமிடங்களில் சூரசம்ஹார நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது.
பம்பை மேளம் முழங்க சிவதா.
பக்கமும் கொஞ்சம் வழி விடுங்க சாமிக்கு. வெற்றிவேல் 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 வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல் அரோகரா அரோகரா.
வழிவிடு வழிவிடு வழி. பக்தர்கள் யாரும் சாமியை தொடாதீங்க. கொஞ்சம் இருபுறமும் தள்ளி நில்லுங்க. சாமி நடுவுல போயிட்டு வரதுக்கு வழி விடுங்க.
வா வழிவிடு, பார்த்து கொஞ்சம் பத்திரமா ஓரமா.
வடிவாக மாட்டிக்கொள்ளும். வெற்றிவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் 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 வீரவேல் வெற்றிவேல் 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 வீரவேல்.
வேலானது சூரனை நோக்கி
சூரனை அழிக்க சென்று கொண்டிருக்கின்றது. சூரனே,
சூரனே, இப்பொழுது உன்னை நோக்கி என்னுடைய வேல்படை வந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. தேவர்களை விடுவித்து உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். விட்டு ஓடி போய்விடு, மன்னிப்பு கேள். உன்னை இப்போது மன்னித்து அவர்களை விடுவித்தால் உனக்கு மன்னிப்பு கிடைக்கும், உயிர் பிச்சையும் கிடைக்கும். இல்லாவிட்டால் உன் சகோதரர்களுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் உனக்கும்.
என் சகோதரரை அழித்து விட்டால் நீ வீரன் என்று நினைப்பாயோ? ஆனால் என்னை அழிக்க உன்னால் முடியாது.
உன்னை உனக்கு வரம் கொடுத்த போதே அந்த வரத்தின் மூலமாகவே எனக்கு வழங்கப்பட்ட பணி, உன்னை அழிக்கின்ற பணி எனக்கு வழங்கப்பட்டது.
நூத்தி எட்டு அண்ட
பிரதிநிதி என்பதை மறந்துவிட்டு நீ ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறாய். ஆணவம் உன்னுடைய அழிவுக்கு ஆரம்பம் என்பதை மறந்துவிட்டு நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். இது உன்னுடைய அழிவுக்கான பாதையை நீயே ஏற்படுத்தி கொண்டாய். இதை நீ விட்டு விட்டால் உனக்கு உயிர் பிச்சை.
உனக்கு அப்படிப்பட்ட வல்லமை இருக்கின்றதா நானும் பார்க்கிறேன். உன் இரு வேலை, அந்த வேலானது என்னை வந்து அடையட்டும் பார்ப்போம்.
நான் வேறு, சிவன் வேறு அல்ல. சிவனின் அவதாரம் தான் நான். சிவனின் அவதாரம் தான் நான். எனவே இது நிச்சயமாக உனக்கு மன்னிப்பு.